வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் palanivinayagajothidam astro TV சேனலுக்காகவும் அடியேன் பதிவு போட்டு வர்றேன். அந்த அடிப்படையில் புலிப்பாணி செய்தியில் 84 அட்டமாதிபதி பற்றி அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் சொல்லியிருக்கார். கேளப்பா, பீசத்தில் நோயுண்டாகும், கெதியுள்ள குலவிக்கு ரோகம் கிட்டும், வீழப்பா தொங்கிடுவன் வெகு பேர் காண, விளங்குகின்ற தூக்குமர கோலில் தானும், பாரப்பா பீரங்கி வெடியால் கேடு, பல துன்பம் விளையுமடா பொருளும் நஷ்டம், நீலப்பா நீர்பயமும் தீயால் வேதை, நீரிடியும் விழுகுமடா நிசஞ்சொன்னோமே. அட்டமாதிபதி செய்யும் கெடுதிகளை அடுக்கடுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கொள். உடலில் நோய் உண்டாகும். பிறந்த குழந்தைக்கு நோய் நொடிகள் அதிகம் வரும். மேலும் அந்த ஜாதகன் பலர் முன்னிலையில் தூக்கு கயிற்றில் தொங்கி மரணமடைவான். அத்தோடு பீரங்கி மருந்துகளால் பாதிப்பு வரும், வெடி மருந்துகளால். மேலும் பலவித துன்பங்கள், பொன் பொருள் நஷ்டங்களும் ஏற்படும். நீரினால் அவனுக்கு கண்டம் வரும். நீரை கண்டால் அவனுக்கு பயம் வரும். தீயால் பயம் வரும். நீரில் இடி விழுகும். அப்ப இவன் அந்த நீர் வந்து மண்டை போட்டுருவான். நடக்கும் என்று உண்மையை சொல்லிவிட்டேன், உண்மையை உறக்க சொல்லியிருக்கிறேங்கிறார். நிசம் சொன்னாமே உண்மையை சொல்லியிருக்கிறேன்டா, கேட்டுக்குங்கடாங்கிறாரு. அப்ப கேளப்பா பீசத்தில் நோயுண்டாகும். அட்டமாதிபதி செய்யும் கெடுதிகளை சொல்கிறேன், கேட்பாயாக. பீசம் என்ன? உடல். உடல்ல வந்து நோய் உண்டாகும். விதமான நோய். இப்போ சொல்றோம் காலரா, டெங்கு, இப்போ வந்து கொரோனா என்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் அதான் நோய். உடம்பில் நோய் வரும். கெடுதியுள்ள குழவிக்கு ரோகம் கிட்டு. பிறந்த குழந்தைக்கு கண்டிப்பா நோய்கள் வரும், இனம் புரியாத நோய் வரும். வீரப்பா தொங்கிடுவன் வெகு பேர்கான, விளங்குகின்ற தூக்குமர கோலில்தானும். அவன் பல பேர் முன்னிலையில், அந்த ஜாதகன் பல பேர் முன்னிலையில் தூக்கில தொங்கி செத்து போயிடுவான். அவமானத்தால், ஏமாற்றத்தால், இழப்பால், பிறருடைய தூண்டுதலால், பிறர் இவனை ஏதாவது செஞ்சு வச்சிருவாங்க.
பாரப்பா பீரங்கி வெடியால் கேடு. இப்போ வந்து வெடி மருந்தான் வச்சு இப்போ பாறைக்கெல்லாம் வெடி மருந்து வைப்பாங்க, கல்லோடைக்கு வெடி மருந்து வைப்பாங்க. அதில் அடித்து சாகிறான், அதில் வெடிகுண்டு வீசி சாகிறான்னா அதான் பீரங்கி வெடியால் கேடு. பீரங்கி என்ன? வெடிகுண்டு வீசுறது, வீசி அவனை அதில் வந்து அவன் சிக்கி சாவான். பாரப்பா பீரங்கி வெடியால் கேடு, பல துன்பம் விளையுமடா பொருளும் நஷ்டம். அது மட்டுமல்ல, இதெல்லாம் அவனுக்கு நடக்கலைன்னா உயிரோடு இருந்தானால் ஒன்று செத்துருவான், இல்லை உயிரோடு இருந்தால் அவனுக்கு பல துன்பம் துயரம் ஏற்படும். நீலப்பா நீர்பயம் தீயால் வேதை. வேதைனா துன்பம், பிரிவு, பிரச்சனைகள். அப்ப நீலப்பா நீர்பயம், அவனுக்கு தண்ணீர கண்டம் வரும், தண்ணிக்குள்ள அவனுக்கு பாதிப்பு வரும். தண்ணீர் இருக்கிறப்ப அவன் மண்டையை போட்டுருவான். அடுத்தபடி நீரிடியும் விழுகுமடா நெசம் சொன்னாமே. தண்ணிக்குள்ள இடி விழுகும், அந்த இடி விழுகிறப்ப இவர் தான் போய் சேர்ந்துருவான். அப்போ ஆறு குளத்துல இருப்பான், அப்போ இடி விழுகும், அப்போ தண்ணிக்குள்ளே இடி விழுகும், இவனும் அந்த தண்ணியோட தண்ணியை போய் சேர்ந்துருவான். கேளப்பா பீசத்தில் நோயுண்டாகும், கெடுதியுள்ள குளவிக்கு ரோகம் கிட்டும், வீழப்பா தொங்கிடுவான் வெகு பேர்க்கான விளங்குகின்ற தூக்குமர கோலிதானும், பாரப்பா பீரங்கி வெடியால் கேடு, பல துன்பம் விளையுமடா பொருளும் நஷ்டம், நீளப்பா நீர்பயமும் தீயால் வேதை நீடியும் விழுகுமடா நிசம் சொன்னோமே. எட்டாம் அதிபதி கெட்டு போனால் இது நடக்கும், எட்டாம் அதிபதி கெடாமல் இருந்தால் அது நடக்கும். 83 பாட்டு 84 பாட்டு அவ்வளவுதான். அப்ப 83 84 எட்டாம் அதிபதி பலத்தா என்ன, பலம் இல்லைன்னா என்ன? ஆக மொத்தம் எட்டாம் அதிபதி துன்பம் செய்வார் அப்படின்னு இருக்காரு. இது ஒரு திருத்தம் என்னன்னா, எட்டாம் அதிபதியை சுபர் பார்த்தால் துன்பம் குறையும், எட்டாம் அதிபதி திரிகோணத்தில் இருந்தால் துன்பம் குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பாட்டுக்குள்ளத தப்பிக்கூடிய வழி ஜாதகத்திலே இருக்கும். எட்டாம் அதிபதி பலமானி யாரும் பார்க்காம இருந்தால் அவர் பாட்டு அடிச்சு தூர்க்கா போயிட்டே இருப்பார். எட்டாம் அதிபதி பலம் இருந்தா பலம் இழந்து யாரும் பார்த்தாலும் அவருக்கு என்ன செய்வார். புலிப்பாணியுடைய செய்யுள் 83 84 பாட்டு இதுதான் உணர்த்துது. அப்ப புலிப்பாணி என்ன சொல்றாரு, எட்டாம் அதிபதியுடைய அந்த திசை கண்டிப்பா கெடுதல் செய்யும், எட்டாம் அதிபதியோட புத்தி கண்டிப்பா கெடுதல் செய்யும் என்று புலிப்பாணியார் தன்னுடைய புகழ்மிக்கும் வாயால் இந்த எட்டாம் அதிபதி நல்லா புகழ்ந்திருக்காரு, புகழ்ந்திருக்காருன்னு திட்டி வச்சிருக்காரு. படிங்கிறேன், இந்த அமைப்புல நிறைய சூட்சுமம் இருக்குது, கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.